இறுதி செய்தியாக, இந்த பயங்கரவாதம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட தேசத்திற்கானது அல்லது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டுமானதுன்னு சொல்ல முடியல. அது உலகம் முழுக்கவே அது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கே அது வந்து ஒரு பேராபத்தாகத்தான் இருக்கிறது. இன்று அதிகாலை மாஸ்கோ, ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவில் குரோக்கஸ் சிட்டி ஹால்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹால், ஷாப்பிங் மால் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஹால், அதில் வந்து ஒரு கன் ஷூட் நடந்திருக்கு. 60க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க. 145க்கும் மேற்பட்டவர்களுக்கு அடிபட்டிருக்கிறதா பத்திரிகை செய்திகள் வருகிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
சமீபத்தில் தான் ரஷ்யாவுடைய தேர்தல் நிறைவடைந்திருக்கிறது. புட்டின் அவர்கள் மகத்தான வெற்றி அடைஞ்சிருக்கிறார். இது ஒரு பக்கம். தொடர்ந்து ஒரு வருடத்திற்கு மேலாக ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து வருகிறது, அதையும் பார்க்குறோம். இந்த பயங்கரவாத செயலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு உக்ரைன் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஆனால் ISIS இந்த பயங்கரவாத செயலை செய்தது நாங்கள் தான் அப்படிங்கிறத அவங்க ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு தியேட்டருக்குள்ளார புகுந்து கண்ணிலே படக்கூடிய அனைவரையும் சுட்டு தள்ளுறது. ஒரு 3-4 பேர் போயிருக்காங்க. ஹைலி சொஃபிஸ்டிகேட்டட் வெப்பன் துப்பாக்கி வைத்து இவங்க சுட்டிருக்காங்க. இது எதோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள்னா, மும்பையில் எப்படி தாக்குதல் நடைபெற்றதோ, பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கடல் வழியாக மும்பைக்கு உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தினாங்க. நமக்கு தெரியும், தாஜ் ஹோட்டல்லாம் கைப்பற்றி நடத்தினது, அந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம். அது போன்ற ஒரு தாக்குதல் தான் இப்பொழுது ரஷ்யாவிலே நடைபெற்றிருக்கிறது. இப்போ இந்த ரஷ்யாவில் நடைபெற்ற இந்த தாக்குதலுக்கும் இந்தியாவில் நடந்த தாக்குதலுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். என்னென்னா, பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள்ளார நுழைஞ்சு தாக்குதல் நடத்திய பிறகு இத்தனை பேர் 260க்கும் மேற்பட்டவர்கள் இறந்தாங்க, 500க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள் இந்தியாவில். இப்போ இங்கே இப்பொழுது 80 பேர் இறந்துருக்காங்கிறாங்க, பல பேர் மிக படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கொடுமை என்னென்னா, இறந்த 80 பேரில் நிறைய குழந்தைகள் அப்படிங்கிறாங்க, பெண்கள் குழந்தைகள் அப்படிங்கிறாங்க. பொதுவாகவே ஒரு கருத்து சொல்லுவாங்க, என்னென்னா, இது ரம்ஜான் காலம், இதில் வந்து இறைவனை மட்டுமே தொழுவது, அவர்களுக்காக நோன்பு நோற்பது, உலக அமைதிக்கு சாந்தியும் சமாதானமும் மேவுவதற்காகவே இதெல்லாம் செய்வது என்று வெளியிலே பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அதை நாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இது போன்ற மாதங்களில் தான் நீங்கள் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா பல பயங்கரவாத செயல்களும் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் சேர்த்தே பார்க்கணும். இவங்க சொன்ன இந்த புனித ரமலான் மாதத்தில் தான் இந்த பயங்கரவாத செயல்களையும் நடத்தியிருக்கிறார்கள். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னென்னா, இது வந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல். இதை இவங்க தான் சொல்லுவாங்க, 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது அப்படின்னு பெருமையாக பேசுகிறாங்க. இதில் எத்தனை இஸ்லாமிய நாடுகள் இந்த பயங்கரவாதத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. சரி, இந்தியாவிலே மத சுதந்திரத்திற்காக குரல் கொடுப்போம், மதசார்பற்ற தன்மைதான் இந்த ஆதாரம், இந்த நாட்டுடைய ஆதாரமே அதுதான் அப்படின்னு பேசக்கூடியவர்கள் எத்தனை பேர் இது மத பயங்கரவாதம் அப்படின்னு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இவங்க உடனே இது போன்ற பயங்கரவாத செயல் நடந்த உடனே பயங்கரவாதத்துக்கு ஏதுங்க மதம் அப்படிம்பாங்க. ஐஎஸ்ஐஎஸ் ரொம்ப தெளிவாக கிளைம் பண்ணுறாங்க, நாங்கள் இத்தனை கிறிஸ்துவர்களை கொன்றோம், அந்த தியேட்டரே கிறிஸ்துவர்கள் அதிகமாக இருந்த தியேட்டர், அதை பார்த்து தான் நாங்கள் கொன்னோன்னு அவனே சொல்கிறான். ஆனால் இங்கே இருக்கிறவன் என்ன சொல்லுவான்னா பயங்கரவாதத்துக்கு மதம். சரி, இது ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சு, ஐஎஸ்ஐஎஸ்ஐ கிளைம் பண்ணிட்டான், இது நாங்கள் தான் அந்த பயங்கரவாத செயல் செய்தோம் அப்படின்னா, இந்த ஐஎஸ்ஐஎஸ்ஐ நடத்துவதே, அவர்களுக்கு ஆதரவு தருவதே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சிலரும் இஸ்ரேலிய ஸ்பை மொசாட் போன்றவர்கள் இயக்கக்கூடியது தான். அப்போது தான் இஸ்லாமியர்கள் மீது எல்லாருக்கும் வெறுப்பு வரும் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் தான் இயக்குகிறார்கள்னு ஒரு உருட்டு உருட்டுவான். ஆனால் இதே ஊர்லேருந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆளும் அனுப்புறதுக்கு ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணுவான். ஏண்டா நேற்று தான்டா சொன்னேன் ஐஎஸ்ஐஎஸ்ஸை மொசாட்டு தான் இயக்குது, அது இஸ்லாத்துக்கே விரோதமான அமைப்புன்னெலாம் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணுற, அப்புறம் அதுக்கு ரெக்ரூட்மெண்ட்டு உங்கள் ஊர்லேயே நடத்துகிறீங்களாடா அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்காதீங்க அப்படிங்கிறது மாதிரி தான் நமக்கு பேசுவார்கள். இந்தியா மட்டும்தான் உலக அளவிலே மத பயங்கரவாதத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒன்று, இந்த அரசு, இந்த இப்பொழுது மோடி தலைமையிலான அரசு ரொம்ப ஸ்ட்ராங்கான அரசாக இருக்கிறதுனால இதற்கு எதிராக குரல் கொடுக்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடுங்கிற அடிப்படையிலும் இந்தியா தொடர்ச்சியாக மத பயங்கர, இது இன்னைக்கு ரஷ்யாவில் இந்த மத பயங்கரவாத செயல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு இந்த ஒரு ட்ரெடிஷ்னல் ரிவல்ரி இருக்கக்கூடிய அமெரிக்கா இப்போ வந்து ஹே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, புட்டின் நீ எவ்வளோ திமிரா பேசுன, நாங்கள் சொல்லி கூட நீ இன்னும் உக்ரைனோட சண்டை போடுற, அப்படி தான் வேணும் என்று அமெரிக்கா நினைத்தால் நாளைக்கு அமெரிக்காவிலும் இது போன்ற பயங்கரவாத செயல்கள் நடைபெறும். ஏற்கனவே இந்த ஒசாமா பின் லேடன் அல் கொய்தாங்கிற ஒரு அமைப்பை சீராட்டி பாராட்டி பாலூட்டி வளர்த்தது யார்? அமெரிக்கா தான். இங்கே ரஷ்யாவுக்கும் அந்த செச்சன்யாவுக்கும் பிரச்சனை வருவதற்கு அதற்கு அப்பொழுது பயன்படுத்தியது ஒசாமா பின் லேடனை, அதற்கு முழுவதுமாக ஆதரவு கொடுத்தது யார்? அதே போல் ஆப்கானில் தாலிபான்களுக்கு ஆரம்பத்தில் யார் ஆதரவு கொடுத்தார்? பல பயங்கரவாத அமைப்புகளுக்கு யார் ஆதரவு கொடுத்தார்? கடைசியில் ஒசாமா பின் லேடனால் பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு நாம் வரலாற்றை மீண்டும் மீண்டும் புரட்டி படித்தால் இது ஒன்று தான். பயங்கரவாதத்திற்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அவர்களே அந்த பயங்கரவாதத்திற்கு மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது உங்கள் ஊர்லேயே நடந்திருக்கா அப்படின்னா ஆம், நடந்திருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற இலங்கையில் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அனைத்து உரிமைகளையும் பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு கருத்தாக இருந்தது. ஆனால் ஆயுதம் தாங்கிய போராளிகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு ஆரம்பத்திலே ஆதரவு கொடுத்தது. அதற்கு விலையாக காங்கிரஸுடைய தலைவரையே அவர்கள் பலி கொடுக்க நேர்ந்தது. இப்பொழுது அதெல்லாம் மாறிடுச்சு. இப்போ அந்த கொன்றவர்களையே கட்டிப்பிடித்து டீ பார்ட்டிலாம் நடத்தியாச்சு. அதை பற்றி இப்பொழுது திரும்ப இப்பொழுது அரசியலில் இப்போ அது இப்போ பேச வேணும், தேர்தல் வந்துருச்சு, அது பேசணும். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நாம் நேயர்களும் பார்த்து ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியது இருக்குது. காங்கிரஸ் ஒரு புத்தகத்தை எழுதியது. காரணம், இந்த பயங்கரவாத செயல்களுக்கு பின்னணியில் இருந்ததே RSS தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொன்னார்கள். அதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்டது என்னென்னா, இப்போ சலாஸ்கர்னு ஒரு போலீஸ் அதிகாரி, ஏமந்த் கர்கரேங்கிற ஒரு போலீஸ் அதிகாரி அவரெல்லாம் அவர்களுக்கு சரியான புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் இல்லாமல் இறந்து போனாங்கங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இவர்கள் அப்பொழுது வந்து இந்து பயங்கரவாதம்ங்கிற ஒரு வேர்டை காயின் பண்ணாங்க. அந்த அடிப்படையில் ஒரு சிலரை கைது செய்திருந்தாங்க. அந்த கைது செய்தவர்களே இந்த ஏமந்த் கர்கரே அவர்கள் விசாரணை செய்து கொண்டிருந்தார். ஸோ இவர் முடிஞ்சால் அதிலிருந்து நாம் தப்பித்து விடலாம் என்று RSS ஒரு சதி செய்துதான் மும்பை தாக்குதலே நடத்தியது என்று அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லி காங்கிரஸ் வந்து இது பெரிய பிரச்சாரத்தை செய்தது. இதை அடிப்படையாக வைத்து புத்தகங்களையெல்லாம் எழுதி மீடியாக்களை அதன் மூலமாகலாம் பரப்புரையெல்லாம் செய்தார்கள். ஆனால் தெய்வாதீனமாக ரஷ்யாவில் காங்கிரஸ் போல ஒரு கீழ்த்தரமான அரசியல் செய்யக்கூடியவர்கள் அங்கே இல்லை. அப்படி செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களை புட்டின் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிறதும் உலகத்திற்கு தெரியும். ஆகவே உண்மையான குற்றவாளிகளை கண்டறிந்து ரஷ்யா புட்டின் தலைமையிலான அந்த அரசு வந்து நடவடிக்கை எடுக்கும், ஸ்ட்ராங்கான நடவடிக்கை எடுக்கும்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, நமக்கு ஒரே ஒரு அதிர்ஷ்டம் இப்போ என்னென்னா, இத்தனை 10 ஆண்டுகளிலே இது போன்ற பயங்கரவாத செயல்கள் இந்தியாவில் நடக்கலை. எப்படி இந்தியாவிற்கு துரோகம் செய்யக்கூடிய எதிர்க்கட்சிகளெல்லாம் இருந்தும் கூட, பயங்கரவாதிகளுக்கு பல வகையிலும் ஆதரவு தரக்கூடிய அமைப்புகள் இருந்தும் கூட, இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடிய தைரியம் பயங்கரவாதிகளுக்கு வரலன்னா காரணம் மோடி போன்ற ஆளுமை மிக்க தலைவர்கள் பிரதமராக இருப்பதனால தான். ஆகவே இது போன்ற பயங்கரவாத செயல்கள் மீண்டும் இந்தியாவில் நடக்காமல், இப்போ ரஷ்யாவில் நடந்தது இங்கே நடக்காமல் இருக்கணும்னா நாம் எப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதும் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.